எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க.
எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க.
இன்னைக்கு நம்ம
இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்து பார்த்தீங்கன்னா New Holland 4710 XL சீரீஸுங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்து. வாங்க, அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். டிராக்டரோட டீட்டெயில்ஸு, டிராக்டரோட லொக்கேஷன், ப்ரைஸு மற்றும் கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வீடியோவாக பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துலேயும் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிங்க. அப்போ நம்ம Tractor sales video எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த New Holland 4710 XL இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு 2019 மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனர். டிராக்டரோட ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு 2022 ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டியோட ஸ்டேரிங்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டியூவல் கிளச்சுங்க. பிரேக்கு ஆயில் பிரேக்கோட இருக்குது. பிடிஓ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 டைப் ஆஃப் பிடிஓ ஆப்ஷன் இருக்குங்க. வண்டியோட இன்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்சன் இன்ஜிங்க. இந்த டிராக்டரில் ஸ்பெஷல் ஃபீச்சர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட்டில் ஷிஃப்ட் கீர் ஆப்ஷன் இருக்குங்க. எந்த ஸ்பீடில் ஃப்ரண்ட்டு பொறிக்கலையோ அதே ஸ்பீடில் உங்களுக்கு ரிவர்ஸ் வரலாங்க. அந்த ஒரு ஸ்பெஷல் ஃபீச்சர் இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லிஃப்டோமேட்டிக் சுவிட்ச் ஆப்ஷன் இருக்குங்க. அந்த லிஃப்டோமேட்டிக் சுவிட்சை வந்து உங்களுக்கு கலப்பையோட ஹைட்டை உங்களுக்கு ஃபிக்ஸ்டாக வைக்கிறதுக்கு இந்த லிஃப்டோமேட்டிக் சுவிட்சை யூஸ் பண்ணுங்கள். வண்டி வந்து எங்கேயுமே பெயிண்ட் அடிச்சு போடாதுங்க, அப்படியே ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. அவர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 1600 அவர் தாங்க ஓடி இருக்குது. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 60லேருந்து 70 பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு 50லேருந்து 60 பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டியோட ஹெச்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 47 ஹெச்பிங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு, பெரிய இரும்பு டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பரு எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸு எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சுத்தமாக இருக்குது. புக்கு கண்டிஷன் அளவுக்கு உங்களுக்கு புக்கு உங்களுக்கு எஃப்சி கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. லோன்னாலும் உங்களுக்கு பண்ணிக்கலாங்க. வண்டி இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த New Holland 4710 டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4,40,000 சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். இந்த டிராக்டர் வேணுங்கிறவங்க டிராக்டரோட கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோவில் தெரிய நம்பர் கனெக்ட் பண்ணிட்டு நேரில் வந்தீங்கன்னா வண்டி மற்றும் புக்கை தரவா செக் பண்ணிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இது போல ஒரு Tractor sales சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.